ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, T N P S C group two vacancy வந்து லாஸ்ட்டு ஜூனில் வந்து ஓப்பன் ஆயிருந்தது. ஜூலை பத்தொம்போது லாஸ்ட் டேட்டாக இருந்தது. வேக்கன்சி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தேழு வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ எதற்கு இந்த பதிவுனா, hall ticket வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்காக தான் அந்த பதிவு போடுறேன். நீங்களும் இந்த ஜாப்புக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தீங்கன்னா கட்டாயம் வந்து hall ticket download பண்ணி எடுத்துக்கோங்க. எக்ஸாம் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாலு. இப்போ நீங்கள் இது வந்து இந்த hall ticket download பண்ணதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்மை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. உங்கள் ஒன் டைம் ஐடி எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒன் டைம் ஐடியை லாகின் பண்ணி தான் அதுக்கு உள்ள உங்கள் அப்ளிகேஷன் நம்பர்லாம் போட்டு டேட் ஆஃப் பர்த்லாம் போட்டு நாங்கள் எடுக்க முடியும். ஸோ நீங்கள் வந்து ஒன் டைம் ஐடி எடுக்காமல் வந்துடாதீங்க, தெரிஞ்சுன்னா எடுத்துகிட்டு வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்ததுன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அந்த WhatsApp நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கூட கேட்டுக்கலாம். சீக்கிரம் ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் நல்லா எழுதுங்க. உங்களுக்கு ஜாப் கிடைக்க வாழ்த்துக்கள். அப்புறம் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் பயன்படுந்துருச்சா கட்டாயம் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் நண்பர். Thank you.